இந்து மதம் அந்த கலாச்சாரம் திருமண சடங்குலாம் வந்து கேவலமா அருவருப்பா இருக்குதுன்னா எங்களுடைய ஓட்டும் அருவருப்பா தானே இருக்கணும்
நான் நம்ம சமத்துவன்ற ஒரு வந்தாரை வாழ வைக்கணும், சமத்துவம்னு பேசுற கொள்கையில உள்ளவங்க தானே நம்மளாம்.
சார். வந்தார வாழ ஆமா சார், வந்தார வாழ வைக்கும் அப்படின்னாக்கா அதுக்கு இந்து மதம் மட்டும் தான் கிடைச்சி, இஸ்லாமியர் கிறிஸ்துவ மதம்லாம் உங்களுக்கு கிடைக்கல.
எப்படி பேசக்கூடாது இல்ல?
ஏன்னா ஓட்டு வேணும்னாக்கா நீங்க அவங்கள போட்டு நக்குவீங்க, எங்களை அசிங்கப்படுத்துவீங்க. அப்புறம் போயிட்டு கனிமொழி என்ன சொல்லுவாங்க, உங்க கனிமொழி தீகார் ஜெயில இருந்தாலும் அவங்க திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு திருப்பதி உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்பாங்க. ஏன் அது இஸ்லாமியர் கிறிஸ்துவுடைய உண்டியல் பாதுகாப்புன்னு கேட்கற தைரியம் இல்லையா என்ன
அது வந்து அது வந்து இது வந்து ஒரு ட்ரஸ்ட் பொதுவான இடம் உள்ளதுங்க. அது வந்து அங்க உள்ளவங்களுடைய அந்த fathers எல்லாம் பாத்துக்கிறாங்க, அங்க உள்ள இவங்கெல்லாம் பாத்துக்கிறாங்கல்ல.
சார்? Sir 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 இந்த இந்த மலுப்பல் பேச்சுலாம் வேணாம் சார். உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி என்ன? அப்புறம் அந்த உயரமா இருந்துச்சுனாக்கா சிலுவு கோயில், அகலமா இருந்துச்சுன்னா மசூதின்னு சொல்ற திருமாவளவன், அசிங்கமா பொம்மை இருந்துச்சுன்னா இந்துக்கள் கோயில், அதுலயும் நாங்க தான் எழுச்சி வேணா கிடைச்சோம் உங்களுக்கு.
நீங்க வந்து ஒரு அது ஒரு மைனஸ் பிளஸ் மட்டும் பாருங்க, மைனஸாவே பாத்துக்கிட்டு இருக்கீங்களே.
இதில் இதெல்லாம் சார் மைனஸ் என்ன சார் இருக்குது? நான் என்ன சொல்றேன் அப்படின்னா சார் சார்
இப்ப இதே திருமாவளவன் தான் போன வாரம் கூட கும்பகோணத்துல போய் கோயிலுக்கு போயிட்டு வந்தாரு. அது தப்பா சொல்ல முடியாதுல்ல.
சார் இப்போ சார் எலெக்ஷன் வருதுன்னா கோயிலுக்கு போறாரு, எங்க அசிங்கமா இருக்குது பொம்மை, பொம்மை அசிங்கமா இருந்தா இந்துக்கள் கோயில் அப்படின்னாக்கா அசிங்கமா இருக்கிற இடத்துல நீ எதுக்கு வர? அப்புறம் அப்புறம் என்ன சொல்றாரு, இந்துக்கள் பெண்கள் எல்லாம் விபச்சாரின்னு சொல்றாரு. ஏன் இந்து பெண்கள் மட்டும் தான் எழுச்சி வேணா கிடைச்சா மத்த சமூகம் எதுவும் கிடைக்கல உங்களுக்கு? ஏன் சார்? அப்புறம் வந்து பசும்பொன் தேவர் கோயிலுக்கு போனாக்கா விபூதி அளிக்கிறது, அப்புறம் ஓட்டு வேணும்னாக்கா விபூதி வச்சுக்கிறது, வேலாயத்தை சூலாயத்தெல்லாம் தூக்க வேண்டியது.
என்ன எப்படி பேசுறீங்க
என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க நீங்க? சார் நல்லா தெரிஞ்சுக்கங்க, சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றோம் எவனும் திமுக ஓட்டு போட மாட்டோம்.
சொல்லுங்க.
அப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஏன் சார் மூன்றரை கோடி நாலு கோடி பேர் வணங்குறாங்க. தென் மாவட்டத்துல மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான விழா அது.
ஆ
வைகை ஆற்றுல வந்து கள்ளழகர் இறங்குறாரு, மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடக்குது, அன்னைக்கு முதலிரவு நடக்குமான்னு கேக்குறாங்களே. மத்த மதத்துல எதுவுமே அந்த மாதிரி ஒரு சடங்கு நடக்கிறது இல்லையா? கேட்கறதுக்கு திராணி இருக்குது அவங்க தலைவருக்கு? என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க நீங்க? இந்து மதம் அந்த கலாச்சாரம் திருமண சடங்குலாம் வந்து கேவலமா அருவருப்பா இருக்குதுன்னா எங்களுடைய ஓட்டும் அருவருப்பா தானே இருக்கணும்
நான் நம்ம சமத்துவன்ற ஒரு வந்தாரை வாழ வைக்கணும், சமத்துவம்னு பேசுற கொள்கையில உள்ளவங்க தானே நம்மளாம்.
சார். வந்தார வாழ ஆமா சார், வந்தார வாழ வைக்கும் அப்படின்னாக்கா அதுக்கு இந்து மதம் மட்டும் தான் கிடைச்சி, இஸ்லாமியர் கிறிஸ்துவ மதம்லாம் உங்களுக்கு கிடைக்கல.
எப்படி பேசக்கூடாது இல்ல?
ஏன்னா ஓட்டு வேணும்னாக்கா நீங்க அவங்கள போட்டு நக்குவீங்க, எங்களை அசிங்கப்படுத்துவீங்க. அப்புறம் போயிட்டு கனிமொழி என்ன சொல்லுவாங்க, உங்க கனிமொழி தீகார் ஜெயில இருந்தாலும் அவங்க திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு திருப்பதி உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்பாங்க. ஏன் அது இஸ்லாமியர் கிறிஸ்துவுடைய உண்டியல் பாதுகாப்புன்னு கேட்கற தைரியம் இல்லையா என்ன
அது வந்து அது வந்து இது வந்து ஒரு ட்ரஸ்ட் பொதுவான இடம் உள்ளதுங்க. அது வந்து அங்க உள்ளவங்களுடைய அந்த fathers எல்லாம் பாத்துக்கிறாங்க, அங்க உள்ள இவங்கெல்லாம் பாத்துக்கிறாங்கல்ல.
சார்? Sir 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 இந்த இந்த மலுப்பல் பேச்சுலாம் வேணாம் சார். உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி என்ன?
அப்புறம் அந்த உயரமா இருந்துச்சுனாக்கா சிலுவு கோயில், அகலமா இருந்துச்சுன்னா மசூதின்னு சொல்ற திருமாவளவன், அசிங்கமா பொம்மை இருந்துச்சுன்னா இந்துக்கள் கோயில், அதுலயும் நாங்க தான் எழுச்சி வேணா கிடைச்சோம் உங்களுக்கு.
நீங்க வந்து ஒரு அது ஒரு மைனஸ் பிளஸ் மட்டும் பாருங்க, மைனஸாவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே.
இது இதெல்லாம் சார் மைனஸ் என்ன சார் இருக்குது? நான் என்ன சொல்றேன் அப்படின்னா சார் சார்
இப்ப இதே திருமாவளவன் தான் போன வாரம் கூட கும்பகோணத்துல போய் கோயிலுக்கு போயிட்டு வந்தாரு. அது தப்பா சொல்ல முடியாதுல்ல.
சார் இப்போ சார் எலெக்ஷன் வருதுன்னா கோயிலுக்கு போறாரு, எங்க அசிங்கமா இருக்குது பொம்மை, பொம்மை அசிங்கமா இருந்தா இந்துக்கள் கோயில் அப்படின்னாக்கா அசிங்கமா இருக்கிற இடத்துல நீ எதுக்கு வர? அப்புறம் அப்புறம் என்ன சொல்றாரு, இந்துக்கள் பெண்கள்லாம் விபச்சாரின்னு சொல்றாரு. ஏன் இந்து பெண்கள் மட்டும் தான் எழுச்சி வேணா கிடைச்சா மத்த சமூகம் எதுவும் கிடைக்கல உங்களுக்கு? ஏன் சார்? அப்புறம் வந்து ப பசும்பொன் தேவர் கோயிலுக்கு போனாக்கா விபூதி அளிக்கிறது, அப்புறம் ஓட்டு வேணும்னாக்கா விபூதி வச்சுக்கிறது, வேலாயத்தை சூலாயத்தெல்லாம் தூக்க வேண்டியது.
என்ன எப்படி பேசுறீங்க
என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க நீங்க? சார் நல்லா தெரிஞ்சுக்கங்க, சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றோம் எவனும் திமுக ஓட்டு போட மாட்டோம்.
சொல்லுங்க.
அப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஏன் சார் மூன்றரை கோடி நாலு கோடி பேர் வணங்குறாங்க. தென் மாவட்டத்துல மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான விழா அது.
ஆ.
வைகை ஆற்றுல வந்து கள்ளழகர் இறங்குறாரு, மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடக்குது, அன்னைக்கு முதலிரவு நடக்குமான்னு கேக்குறாங்களே. மத்த மதத்துல எதுவுமே அந்த மாதிரி ஒரு சடங்கு நடக்கிறது இல்லையா? கேட்கறதுக்கு திராணி இருக்குது அவங்க தலைவருக்கு? என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க நீங்க?